சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி கிராமத்தில் எங்களை கருவில் சுமந்த தாய்க்கு ஐம்பொன்னாலான முழு உருவச் சிலையை பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் திருக்கோவில் அமைத்துள்ளோம். இக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா ஜூன் 17 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆந்தக்குடி இளையராஜா இன்னிசை கச்சேரி மற்றும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. முதல் நாள் ஜூன் 16 மாலையில் யாகசாலையை தொடர்ந்து இரவு 10 மணி அளவில் கோவி தாமரை செல்வன் தலைமையில் அரக்கோணம் தினேஷ், அறந்தாங்கி நிஷா குழுவினரின் நகைச்சுவை பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் karaikudi news சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வராரங்க கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
இந்த கும்பாபிஷேக நிகழ்விற்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பித்து தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அழைப்பின் மகிழ்வில் கா. கருப்பையா குடும்பத்தார்கள்.